அன்பிற்குரிய இறை உறவுகளே, உங்கள் ஒருவரை வாழ்த்துகின்றேன். கடவுள் உங்கள் ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஏற்கனவே நான் நேற்று தினத்துடைய பிரசங்கத்தை பதினெட்டு அந்த நாளில் சொல்லப்பட்டதான இறை வார்த்தையை தொடர்ந்து இந்த அருமையான நாளிலேயும் விழித்திருங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். உபவாச நாட்களிலே நம்முடைய வாழ்வு விழித்திருப்பின் சூழ்நிலையில இருக்க கடவுள் நம்மை அழைக்கின்றார். விழிப்புணர்வோடு வாழ கடவுள் நம்மை அழைக்கின்றார். ஆகவே இந்த நாளிலேயும் கடவுளுடைய அன்பை புரிந்து கொள்கின்ற வகையில நம்மை நாம அர்ப்பணித்து இயேசுவின் இறைவாழ்வும் இறையாளர்களின் இணைப்பும் என்கின்ற தலைப்பின் அடிப்படையில் பத்தொன்பது இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த நாளிலே காயினும் இயேசுவும் என்கின்றதான தலைப்பின் அடிப்படையிலே நம்ம வாழ்வை இன்றைக்கு அர்ப்பணிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆதியாகம புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினேழு வசனம் வரைக்கும் இந்த காயின் என்கின்ற நபரை குறித்து சொல்லப்படுகின்றது. ஆண்டவரால் உருவாக்கப்பட்ட இந்த உலகத்துல முதல் மனிதனாக ஆதாம் உருவாக்கப்பட்டார். அந்த ஆதாமுக்கு முதல் மகனாக பிறந்தவர் தான் காயின் என்பதை நம்முடைய வாழ்க்கையிலே அறிந்து கொண்டு செயல்பாட்டு உள்ளவர்களாக நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். காயின் என்ற பெயருக்கு அர்த்தம் பெற்றது, உடைமை அல்லது கைப்பற்றுதல் என்று பொருளாக விளங்குகின்றது. காயின் தன் வாழ்வு வாழ்வதற்காக கடவுளை அறிந்தவனாக அவன் செயல்படுகின்றான். கடவுளால் உருவாக்கப்பட்ட முதல் மனிதன் காயின். அவன் கடவுளை முதன்மை விளங்குகின்ற ஒரு சாயலை தான் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளுகின்றார். இங்கே இரண்டு சகோதரர்கள் என்று சொல்லி பார்க்கின்றோம். அதில் முதல் மகனாக காயின் இருக்கின்றார். கடவுள் மனிதனை உருவாக்கி அவனுக்கு வந்து விவசாயத்தை செய்கின்ற ஒரு வாழ்வாதாரத்தை காயினுக்கு கொடுக்கின்றார். அவன் தொழிலிருந்து கடவுள் செய்கின்ற ஒரு வாழ்வாதாரம் என்ன அப்படின்னு சொன்னா, அவனோட வருவாயிலிருந்து நிலத்தின் பொருட்களை காணிக்கையாக கொண்டு வந்து ஆலயத்திலே வைக்கின்றான். கடவுளுடைய தெய்வீக திட்டம் என்ன அப்படின்னு சொன்னா, மனிதனை உருவாக்கி கடவுளுடைய தெய்வ திட்டத்தின்படி கடவுள் செயல்படுத்தப்பட்டு தொழிலை ஆண்டவர் கொடுக்கின்றார். தொழிலிருந்து கடவுளுக்கு நாம் காணிக்கை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு வாழ்வாதாரத்தை இங்கே காயின் ஏற்படுத்துகின்றார். காயினை தீயவராகவே நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கடவுளுடைய திட்டத்தை நிறைவேற்றுகின்றார். கடவுளுக்கு முதலிடத்தை கொடுக்கின்ற, ஏன்னு சொன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யோவான் சுவிசேஷத்துல சமாரிய ஸ்திரீக்கு போதிக்கும் பொழுது அவர் சொல்லுவார், உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் முழு உள்ளத்தோடும் என்னை நீ தொழுது கொள்வாயாக. இதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்முடைய வாழ்விலே கொடுக்கப்பட்ட முழுமையான ஆசீர்வாதத்தை, முழுமையான தன்மைகளை இறைவாழ்வில் கடவுள் கொடுக்க வேண்டும். ஆகவே இந்த காயின் அவனுக்கு கொடுக்கப்பட்ட தொழில் வருமானத்திலிருந்து காணிக்கை கொண்டு வருகின்றான்.
காயின் வழியாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான நிகழ்வு என்னன்னு சொன்னால், தொழிலில் முதல் காணிக்கை ஆலயத்திலே கடவுளுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை உடையவனாக செயல்பட்டார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படி செயல்பட கடவுள் நம்மை அழைக்கின்றார். ஆனால் நடந்தது என்ன? கடவுள் காயின் காணிக்கையை ஏற்கவில்லை. ஆதியாகம புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல காயினுடைய காணிக்கை கடவுள் அங்கீகரித்துக் கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த ஒரு நிகழ்வை வைத்துதான் காயின் என்ன செய்கின்றார் என்று சொன்னால் கோபப்படுகின்றார், எரிச்சல் அடைகின்றார். நீங்களே யோசித்து பாருங்களேன், நாம் கொண்டு போகின்ற காணிக்கையை கடவுள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நிச்சயமா எல்லாருடைய மனித வாழ்க்கையிலும் கோபம் வரும், எரிச்சல் உண்டாகும். இதைதான் இயல்பாக முதல் மனிதனாகிய காயின் வந்து அடைகின்றார். ஆனால் அந்த எரிச்சல் உண்டான பொழுது ஆறாவது வசனத்துல காயின் தன் சகோதரன் கொலைக்கு கொலைக்கு கடவுள்தான் காரணம் என்பதை புரிந்து கொள்கின்ற வகையிலே செயல்படுகின்றார். என்னுடைய காணிக்கையை நீ ஏற்றுக்கொண்டிருந்தால் இப்படிப்பட்ட கோபத்தில் இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையில போயிருக்க மாட்டேன். என் காணிக்கை ஏற்றுக்கொள்ளாததுதான், நீங்கள் ஏற்றுக்கொள்ளாததுனால, தன்னுடைய சகோதரனுடைய காணிக்கை ஏற்றுக்கொண்டதுனால அவன் மீது கோபப்படுகின்றார். அப்ப காரணம் யாரு நீங்க யோசித்து பாருங்க, கடவுள் தானே. இப்ப கடவுள் ஏன் இவன் காணிக்கை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், இந்த காணிக்கையில் ஏதோ குறை இருந்திருக்கும், இந்த காணிக்கையில் ஏதோ ஒரு முழுமை இருந்திருக்காது. ஆகவே கடவுளுடைய தன்மை இப்படி இருந்திருக்கலாம். இந்த நிகழ்வில் நாம் யோசித்தாலும் எதற்காக கடவுள் மனிதனுக்காக அனைத்தையும் படைத்தார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் படைக்கும் கடவுள், எல்லாவற்றையும் படைத்து கொடுத்த கடவுள் அங்கு மனிதனை உண்டாக்கும் பொழுது ஒரு நிகழ்வை சொல்லுகின்றார். நன்மை தீமை உண்டாக்குகின்ற நிகழ்வை ஏற்படுத்தியிருக்கின்றேன். இது படைப்புகள் இல்லை. அதே போலதான் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் அநேக பிள்ளைகள் பிறந்தார்கள் என்று சொல்லி பிற்பகுதியிலே வேதாகமத்தில் வாசிக்கின்றோம். ஆனால் முதல் பிறந்தவர்கள் காயினும் ஆபேலும். நன்மை தீமை அறியத்தக்க கனிகளை ஏற்படுத்துவேன், ஏற்படுத்தியிருக்கிறேன் என்று சொன்ன கடவுள் முதல் பிறந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலேயும் இரண்டு பிள்ளைகள் நன்மை தீமை அறியத்தக்கவர்கள் என்பதை வெளிப்படுத்துகின்ற வகையிலே தான் காயினுடைய காணிக்கை கடவுள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மனித வாழ்க்கையிலே, சகோதரருடைய வாழ்க்கையிலே நன்மை என்ன தீமை என்ன யார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதைதான் எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் ரொம்ப அழகாய் சொல்லப்படுகின்றது. ஊழியம் செய்கிறவர்களுக்கும் ஊழியம் செய்யாதவர்களுக்கும் வித்தியாசத்தை காண வேண்டும். நீதிமொழிகள் புஸ்தகத்தில் வாசிக்கின்றோம், நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? இருளுக்கும் உருளுக்கும் ஒளிக்கும் ஐக்கியம் ஏது? விசுவாசிக்கும் பேலியாளுக்கும் சம்பந்தம் ஏது? இவற்றையெல்லாம் பார்க்கின்றோம். ஆகவே முதல் மனிதனுடைய வாழ்க்கையில நன்மையான மனிதன் யார், தீமையான மனிதன் யார் என்பதை புரிந்து கொள்ளவே கடவுளுடைய தெய்வீக திட்டத்தை நிறைவேற்றுகின்ற வகையிலே தான் இந்த காயினுடைய காணிக்கை கடவுள் ஏற்றுக்கொள்ளாமல் காயினை ஆண்டவர் வந்து சாபத்தின் அடிப்படையில அவர் ஏற்படுத்துகின்றார். ஆதியாகம புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல, கனிகளால் மாத்திரம் மட்டும் இல்லை, மனித பிறப்பில் நன்மை தீமை என்பதை அறிந்து கொள்ள காயின் தீமைக்காக விளங்கினான், தீமை வெளிப்படுத்தப்பட இச்செயல் உருவாக்கப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இதுவும் கடவுளின் திட்டம்தான். காயின் இப்படிப்பட்ட நிலைமையில இருந்ததும் கடவுளுடைய திட்டம்தான். தீமை என்ன என்பதை மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதன் மனிதனை தீமையான மனிதனை மனிதன் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காக செயல்படுத்தினார். இவனுக்கு கடவுள் கொடுத்த சாபம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆதியாகம புஸ்தகத்துல நான்காம் அதிகாரத்துல பனிரெண்டு இருந்து பதினைந்து வரைக்கும் அந்த சாபம் சொல்லப்படுகின்றது. நீ அலைந்து திரிவாய். அதன் பிறகு அலைந்து திரிகின்ற ஒரு தோற்றம். இவன் அலைந்து திரியும் பொழுது ஒரு அடையாளத்தை கடவுள் கொடுக்கின்றார். ஏன் இந்த அடையாளத்தை கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா, இப்ப யோசித்து பாருங்க, சாபத்தை கொடுத்தால் அன்றைக்கு அவன் மரித்து மரித்திருக்க வேண்டும், அழிந்திருக்க வேண்டும். சாபத்தை கொடுத்த கடவுள் அவன் வாழ வேண்டும், உலகத்துல அநேகர் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவனுக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கின்றார். இவனை யாரும் கொன்றுவிடக்கூடாது. அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் நம்மை சபித்தாலும் ஆண்டவர் நம்மை ஓரங்கட்டினாலும் நமக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்கின்ற கடவுள். தீமையான மனிதர்கள் யார் என்பதை கடவுள் வந்து வெளிப்படுத்துகின்ற ஒரு வாழ்வையும் கொடுக்கின்றார். ஆகவே இன்றைக்கு நன்மை என்ன தீமை என்ன என்பதை புரிந்து கொள்ளாமல், நன்மையான ஊழியம் என்ன தீமையான ஊழியம் என்ன என்பதை அறிந்து கொள்ளாமல் திருச்சபைகளை இன்றைக்கு அநேகர் அநேக நாசப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். தேவ மனிதர்கள் யார், கடவுளுடைய சத்தியம் என்ன, சத்தியத்தை பேசுகின்ற மனிதர்கள் யார் என்பதை இன்றைக்கு புரிந்து கொள்ளாமல் இன்றைக்கு செயல்பாட்டில் இருக்கின்றோம். எல்லாரிடத்திலும் நாம் பேச வேண்டும், எல்லாரும் நேசிக்க வேண்டும் என்பது உண்மை. ஆனால் ஊழிய திருப்பணியில ஊழியம் அழிந்து கொண்டிருக்கும் பொழுது தீமையானவர்களை நாம் கண்டிப்பாக துரத்த வேண்டும், விளக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்து பட்டணத்துக்கு எழுதும் பொழுது, தீத்துக்கு எழுதும் பொழுது அவர் சொல்லுகிற, விட்டு விலகு, விட்டு விலகு, நீயோ வேண்டாம் என்று சொல்லி சொல்லுகின்ற நிகழ்வெல்லாம் பார்க்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு காயினை கடவுள் அடையாளப்படுத்துகின்ற அடையாளத்தை கொடுத்து அவனுக்கு சாபத்தை கொடுத்து இந்த சாபத்தின் வழியாக அவன் அலைந்து திரிகின்றவனாக அவன் செயல்படுகின்றான். ஆகவே இதுவும் கடவுளுடைய திட்டமாக இவனுக்கு கடவுள் இட்ட சாபத்தை நாம் புரிந்து கொண்டு செயல்பட, இப்படிப்பட்ட மனிதனை நாம் கண்டு கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆனால் நடந்தது என்ன? இவன் வந்து அலைந்து திரிகின்றவனாக செயல்படுகின்றான். செயல்பட்ட பொழுது அங்கே அதன் பிறகு காயின் நோத் என்னும் ஒரு தேசத்தில குடியமர்த்தப்படுகின்றான். ஆதியாகம புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல அந்த பட்டணத்திலே தான் அவன் மனைவியை அறிந்து கொள்கின்றான். மனைவியை அறிந்து கொள்ளும் பொழுது ஏனோக்கு ஏனோக்கு என்கின்ற ஒரு மகனை பெற்றெடுக்கின்றான். அவன் ஏனோக்கு என்கின்ற அந்த பட்டணத்தை உருவாக்கி அந்த பட்டணத்திற்கு ஏனோக்கு என்ற பெயரை, பட்டணத்தை அவன் கட்டினான் என்று சொல்லி அந்த பகுதியில் பார்க்கின்றோம். அன்பிற்குரியவர்களை, இதன் வழியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நிகழ்வு என்னவென்று சொன்னால், இந்த காயினுக்கும் இயேசுவுக்கும் என்ன சம்பந்தம் என்று சொல்லி சொல்வோம் என்று சொன்னால், காயின் அலைந்து திரிகின்றவனாக அவன் செயல்பட்டான். இயேசுவானவர் இந்த உலகத்திலே அனுப்பப்படும் பொழுது தன் தாய்க்கு கடவுளின் திட்டப்படி முதல் மகனாக இயேசுவின் பிறப்பை கடவுள் அங்கே வெளிப்படுத்துகின்றார். காயின் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் முதல் மனிதனாக மாம்ச ரீதியாக அங்கே முதல் மனிதனாக வெளிப்படுகின்றார். இயேசுவானவர் இங்கே யூசுப்புக்கும் மரியாளுக்கும் ஆவியின் தன்மைப்படி கடவுள் திட்டத்தின்படி முதல் மனிதனாக மகனாக அவர் இங்கே பிறப்பிக்கப்படுகின்றார். இங் அங்கே காயின் ஆலயத்திற்கு காணிக்கை கொண்டு போகின்றான். இங்கே சாஸ்திரிகள் அனைவரும் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் கடவுளுக்கு இயேசுவுக்கே இங்கே காணிக்கை படைக்கின்றார்கள். மத்தேயு சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை பார்க்கின்றோம். காணிக்கையை அங்கே வந்து இயேசுவானவருக்கு படைத்தார்கள். அந்த படைக்கப்பட்ட காணிக்கைகள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. காயினுடைய காணிக்கை அங்கே ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இயேசுவானவருக்கு இங்கே வைக்கப்படுகின்ற காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. காயின் காணிக்கை கொடுத்து ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இயேசுவுக்கு காணிக்கை இங்கே ஏற்றுக்கொண்டு அங்கே காயின் துரத்தப்பட்டு கொலை செய்யாதபடிக்கு அவனது அடையாளத்தை கொடுத்தார்கள். இங்கே முன்னணியிலே அடையாளம் கொடுக்கப்பட்ட இயேசு பிள்ளையை கொன்று விடுவார்கள் என்று சொல்லி அறிந்து மத்தேயு சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல அங்கே நோத் என்கின்ற இடத்திலே காயின் எடுத்துக்கொள்ள துரத்தப்பட்டான். இங்கே இயேசுவானவர் கொலை செய்யக்கூடாது என்பதற்காக மத்தேயு ஒன்று பதிமூன்றுல எகிப்து தேசத்திற்கு இவர்கள் பிள்ளையை கொண்டு போய் ஓடி போனார்கள், மறைத்து வைத்தார்கள் என்று சொல்லி பார்க்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, மத்தேயு சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல கடவுளின் சித்தம் நிறைவேறத்தான் இப்படி நடந்தது.
எப்படி நடந்தது? இயேசுவானவரை எகிப்து தேசத்திற்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு, இயேசு வாழ வேண்டும், இறைத்திட்டத்தை நிறைவேற்றும் என்பதற்காக அவர் எகிப்து தேசத்திற்கு அவரை கொண்டு போனார்கள். அங்கே தூக்கி கொண்டு ஓடி போனார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, காயின் நோத் என்ற தேசத்திற்கு இறைதிட்டம் நிறைவேற்ற அனுப்பப்பட்டான். இயேசு பிதாவின் சித்தம் நிறைவேற எகிப்திற்கு கொண்டு போகப்பட்டார். இதுதான் இவர் இருவருக்கும் இணைக்கப்பட்ட ஒரு இணைப்பு. அங்கே தீமைக்காக அனுப்பப்பட்டான். இயேசுவானவர் உலக வாழ்வை ரட்சிப்பின் பாதையிலே வைப்பதற்காக, நன்மைக்காக இங்கே அனுப்பப்பட்டார். ஆகவே காயினும் இயேசுவும் என்கின்ற அடிப்படை சிந்தையிலே நம்மை அர்ப்பணித்து இயேசுவானவரை முன்மாதிரியாக நாம் வைத்து இயேசுவானவர் நன்மைக்காக ஒரு தேசத்தில் அனுப்பப்படுகின்றார். நாமும் போகின்ற தேசம், நம்முடைய வாழ்வு, நாம் இருக்கின்ற இருப்பிடம் ஆசீர்வாதமாக இருக்க இயேசுவை போல தன்னை அர்ப்பணித்து பாதுகாப்பின் அடிப்படையில் வாழ வளர கடவுள் நம்மை இந்த உபவாச நாட்களை நடத்துவாராக. நன்றி. கடவுள் உங்களை ஆஸ்வதிப்பார். நாளை தினத்துல இன்னொரு மனிதனோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். கடவுள் உங்களை ஆஸ்வதிப்பாராக. நன்றி.